வணக்கம். சென்னை வந்துள்ள பிரதமர் Modi அவர்களை சீண்டிய முதலமைச்சர் mk Stalin. சூடுபிடிக்கும் அரசியல் களம். அப்படி தமிழ்நாடு வந்திருக்கும் பிரதமர் Modi அவர்களை சீண்டும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நாம்
naadalumandram therthal தேதி இன்னும் ஓரிரு நாட்களில் அறிவிக்கப்பட உள்ளது. இதனையடுத்து அரசியல் கட்சிகள் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டை தீவிரப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் பாஜகவை பொறுத்தவரை ஹாட்ரிக் வெற்றி பெற்று மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைக்க தீவிரம் காட்டி வருகிறது.
அந்த இதற்காக
இதற்காக ஒவ்வொரு மாநிலத்திலும் வெற்றி பெற வேண்டிய தொகுதிகளை இலக்காக நிர்ணயம் செய்துள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் 25 தொகுதிகளை குறிவைத்து செயலாற்றி வருகிறது பாஜக.
அந்த எனவே
எனவே பாஜகவின் வெற்றியை அதிகரிக்கும் வகையில் பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்தில் அடிக்கடி பயணம் மேற்கொண்டு மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை தொடங்கி வைத்து வருகிறார்.
மேலும்
மேலும் பாஜக சார்பாக நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டு திமுக அரசு மற்றும் இந்திய கூட்டணிக்கு எதிராக கருத்துக்களை கூறி வருகிறார்.
கடந்த
கடந்த 1.5 மாதத்தில் மட்டும் பிரதமர் Modi அவர்கள் 5 முறை தமிழகத்திற்கு வந்துள்ளார். இந்த நிலையில் மீண்டும் இன்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்திற்கு வந்திருக்கிறார். இன்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் கன்னியாகுமரியில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார்.
இன்றைய
கன்னியாகுமரி அருகே அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா கல்லூரி வளாகத்தில் நடைபெறும் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரதமர் Modi அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே தமிழகம் மட்டுமின்றி தேசிய அளவில் பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வருகிறார்.
அதாவது
அதாவது பாஜக மற்றும் பிரதமர் Modi அவர்களை எதிர்க்கும் தலைவர்களில் முதன்மையான தலைவராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது இருந்து வருகிறார்.
அனைத்து
அனைத்து மேடைகளிலும் பிரதமர் Modi மற்றும் பாஜகவை முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவினர் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் அடிக்கடி பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிவதால் தேசிய அளவில் முதலமைச்சர் mk Stalin மற்றும் Modi குறித்த விவாதங்கள் நடைபெற்று வருகிறது.
இந்த அதே
அதேபோல் கடந்த 3 முறையாக தமிழகத்திற்கு வந்துள்ள பிரதமர் Modi அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்று வரவேற்கவில்லை.
மேலும்
மேலும் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொண்ட பொது நிகழ்ச்சிகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பங்கேற்கவில்லை.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் மீண்டும் பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்திற்கு வந்திருக்கிறார். இன்றைய தினம் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவை கடுமையாக விமர்சிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்றைய இதனிடையே
இதனிடையே நேற்று முன்தினம் பொள்ளாச்சியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பேசிய தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வரப்போகிறார் என்றும் தமிழ்நாட்டுக்கு செய்து தந்திருக்கின்ற சிறப்பு திட்டங்களை பட்டியலிடுங்கள் என்றும் என்ன சிறப்பு திட்டங்கள் கொண்டு வந்தீர்கள் என்று தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் கேட்க வேண்டும் என்றும் பதில் சொல்லுங்கள் பிரதமரே என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருந்தார்.
பிரதமர் என்ன
இந்த நிலையில் இன்றைய தினம் தமிழகம் வந்துள்ள பிரதமர் Modi அவர்கள் பாஜக பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin கேள்விக்கு பதிலளிப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
இந்த
பிரதமர் Modi யின் இன்றைய கன்னியாகுமரி பொதுக்கூட்டத்தை தொடர்ந்து மீண்டும் மார்ச் 18ஆம் தேதி கோவைக்கு வருகை புரிகிறார்.
பிரதமர்
அன்று மதியம் கோவை RS புரத்தில் நடைபெறும் பாஜக பேரணியில் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்கிறார்.
ஆண்டு பின்னர்
பின்னர் மார்ச் 19ஆம் தேதியன்று சேலம் மாவட்டம் செல்லும் பிரதமர் Modi அவர்கள் ஜெகநாயக்கன்பட்டி மைதானத்தில் காலை 11 மணிக்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார்.
நாடு
naadalumandram therthal நெருங்கிய நிலையில் பிரதமர் Modi அவர்கள் பிரச்சாரத்திற்காக தமிழகத்திற்கு அடிக்கடி வருகை புரிவதால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
தமிழகம்
தமிழகம் வந்துள்ள பிரதமர் Modi அவர்களை சீண்டும் வகையில் தமிழகத்திற்காக என்ன செய்துள்ளீர்கள் பிரதமரே, பட்டியலிடுங்கள் என்று கூறி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ள இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.